எழுபது ஆண்டுகள் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு திருக்கழுக்குன்றம் அருகே நெகிழ்ச்சி. அரசு உதவி பெறும் பள்ளியில் எஸ் எம் சி குழு அமைக்க தீர்மானம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நென்மேலி பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் சி ஜி பி வி எஸ் பள்ளியில் எழுபது ஆண்டுகள் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளியின் தலைமை ஆசிரியை விஜயா தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் பள்ளி நிர்வாகி ராதாகிருஷ்ணன், முன்னாள் தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ராயபுரம் முன்னாள் எம்எல்ஏ பலராமன் கலந்து கொண்டு முன்னாள் மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். விழாவில் பேசிய அவர் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைந்து வருவதை சுட்டிக்காட்டினார். நாங்கள் கல்வி பயின்ற காலத்தில் மூன்று வயது முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை ஆசிரியர் பெருமக்கள் வீடு தேடி சென்று பள்ளிகளுக்கு அழைத்து வருவார்கள். தற்பொழுது அவ்வாறான சூழ்நிலை இல்லை. குறிப்பாக நமது பள்ளியின் சுற்றுப்புற பகுதியில் சிபிஎஸ்இ என்று சொல்லக்கூடிய ஆங்கில வழி கல்வி பள்ளிகள் அதிகம் இருப்பதால் அரசு உதவி பெறும் பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைவாக உள்ளதாகவும் இதற்கு ஒரே தீர்வு எஸ் எம் சி குழு உருவாக்குவது என்றும் இப்பள்ளியிலும் எஸ் எம் சி குழுவால் மட்டுமே ஒருங்கிணைந்து வீடுகள் தோறும் சென்று பள்ளியில் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான சலுகைகளையும் எடுத்து கூறி பெற்றோர்களிடம் நம் பள்ளியில் சேர்க்க வலியுறுத்த வேண்டும் என்றும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயின்றால் மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய முன்னாள் மாணவர் கடும்பாடி தற்போது ஆளும் தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கென பல்வேறு சலுகைகளை செய்து வருவதாகவும் குறிப்பாக ஏழை மக்களுக்காகவே காலை உணவு திட்டம், முற்பகல் மற்றும் பிற்பகல் நேரத்தில் இணை உணவு உள்ளிட்டவைகளை வழங்குவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் இல்லம்தோறும் சென்று மாணவ மாணவியர்களுக்கு அரசின் சார்பில் வழங்கக்கூடிய நல உதவிகளை பெற்றோர்களிடம் எடுத்து கூறிய மாணவ மாணவியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு முன்னாள் மாணவர்கள் சார்பில் கூடுதலாக சிலம்பம், கராத்தே, குங்ஃபு உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை கற்றுத் தருவதாகவும் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பு உள்ளிட்டவைகளை முன்னாள் மாணவர்கள் மூலம் ஏற்படுத்த தயாராக உள்ளதாக தெரிவித்ததுடன் மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்த வேண்டும், அதற்கு அனைவரும் குழுவாக ஒன்றிணைவோம் என்றார். விழாவில் ஆசிரியர் பெருமக்கள், முன்னாள் மாணவ மாணவியர்கள் என முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இருந்தாலும் அது.
முதலில் இந்த மாணவர் பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதானால் ஒரு பத்து நிமிஷம் போதுமானது. ஆனால் இந்த பள்ளியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால், அல்லது சமூகத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு இருபது நிமிஷம் ஆகிலும் தேவைப்படும். யாரமா மறுக்கல. ஆனால் அது வேணும்னா நீங்க இந்த ஆசிரியர்களையும் மற்றவர்களையும் சேர்த்து கொண்டு போய் கிராமம் கிராமமா போய் பிள்ளைகளை பூட்டின்னு வர வேண்டியது உங்க வேலை. முதல்ல இங்க வந்திருக்கிற பெற்றோர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், உங்க பிள்ளைங்க, பேரன் பிள்ளை, பேர பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, இதுங்களை தயவு செய்து இந்த பள்ளிக்கு நீங்கள் தியாகம் செய்வதாக கருதி ஒரு நாற்பது பிள்ளைங்களை முடிந்த அளவு சேருங்க. பொய் சொல்லாம வாழ முடியாது என்கிற நிலை. இன்னைக்கு நானே கடவுள்னு எங்க ஊர்ல ஒருத்தர் தான் ரகுமான்னு சொல்லி தேவை என்பதிலே தொடங்கிதான் இந்த தேசம் விடுதலை வித்திடப்பட்டது என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஆகவே இதை செய்த இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிற உங்களை நெஞ்சம் நிறைந்து பாராட்டுகிறேன். தூக்கின்னு வர மாதிரி பையனை கை காலெல்லாம் கட்டி நடுவில் ஒரு கொம்பை விட்டு தூக்கின்னு வருவாங்க. அது ஐயையோ ஐயையோன்னு கத்திக்கணும். அப்போ குழந்தைங்களை சேர்க்கும் போது பெற்றோர் சொல்றதுனால இந்த ரெண்டு கண்ணை மட்டும் விட்டுருங்க, உடம்பு பூரா நீ அடிச்சு துவைச்சுனா போடு, தோலைனா உரிச்சிடு. அப்பத்தி ஆசிரியர்கள் விதவிதமாக விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிச்சாங்க தண்டனை கொடுக்கறதுக்கு. தண்டனை கொடுக்கறதுக்கு ரெண்டு காலையும் பசங்களை இப்படி உட்கார வச்சா நீயும் நானும் உட்கார முடியாது. அதுக்கு மத்தியில் ஒரு கல்லை வச்சிடுவான், சிட்டக்கல். அப்படியே முடிச்சாங்கன்னா இது அப்படியே பொத்தலாகி. நம்ம ஆசிரியர்கள் அவ்வளோ கருணை மகான்கள்லாம் இருந்தான். ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுல சேர்ந்தோம். சேர்ந்து அறுபது முன்னாடியே நாங்கள்லாம் போயிட்டோம். யாரமா மறக்கல. அதனால அது வேணும்னா நீங்க இந்த ஆசிரியர்களையும் மற்றவர்களையும் சேர்த்து கொண்டு போய் கிராமம் கிராமமா போய் பிள்ளைகளை புரிஞ்சுக்கின்னு வர வேண்டியது உங்க வேலை. முதல்ல இங்க வந்திருக்கிற பெற்றோர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், உங்க பிள்ளைங்க, பேரம்பிள்ளை, பேர பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, இதுகளை தயவு செய்து இந்த பள்ளிக்கு நீங்கள் தியாகம் செய்வதாக கருதி ஒரு நாற்பது பிள்ளைங்களை முடிந்த அளவு சேருங்க. அதனால எட்டு வச்சான் அந்த பனியில் அதையே அழுகு வச்சு அவனுக்கு ரெண்டு செருப்பு தைச்சு கொடுத்தாங்க. அப்படின்னு சேவை என்பதிலே தொடங்கிதான் இந்த தேசம் விடுதலை வித்திடப்பட்டது என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஆகவே இதை செய்த இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிற உங்களை நெஞ்சம் நிறைந்து பாராட்டுகிறேன்.
ஓல்டு ஸ்டூடெண்ட்டும் கூட இருக்காங்கன்னா ஓகே ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
இணைத்து ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணி அதுக்கு என்ன வேணா.
சின்ன சின்ன செயல்முறைகள் அது மூலமா சொல்லுவார். ஒரு சின்ன உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா பாடம் மூலமா சொல்ல மாட்டாரு, செயல் மூலமா செய்வார்.